ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Abi's Hobbiesல கத்திரிக்காய் பொடிக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடானதும் காஞ்ச மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக நிலக்கடலை எல்லாத்தையும் நல்லா வறுத்து கொர கொரன்னு அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வேகிறதுக்காக தண்ணி ஆட் பண்ணி 10 to 15 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இந்த ஸ்டேஜில் வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி எடுத்தோன்னா கத்திரிக்காய் பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.